தமிழ்நாட்டை கண்டா அலர்ஜி, கண்டிப்பாக அலர்ஜி தான், பயமே இருக்குது. ரொம்ப பதட்டப்படுவார் மோடி. ஐயோ இப்படி நாசமாக போயிட்டுருக்கு, பிரிவினைவாத பிரிவினைவாதிகளுக்கு பின்னாடி போயிட்டுருக்கு. அவங்கள கதற விடும்போது, அவங்கள ஆயிரம் கோடிக்கு ஓட வைக்கும்போது, எங்கேயோ ஒரு இடத்துல போய் பணத்தை கொடுத்துட்டு பக்கத்தில் தீ பற்ற வச்சுட்டு வர்ற வேலையை பண்ண வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஆமாம் இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டின்னு தெரியும். சும்மா மைக்கை பிடிச்சிட்டோங்கிறதுக்காக எதை வேணாலும் சொல்லலாமா? ஏன்னா ரொம்ப கேவலம்னா படு கேவலமான விமர்சனங்கள் எல்லாம் வைத்தவர் அவர். ஸ்டாலின் ஐயாவும் ஒன்றும் பெரிய குறைவெல்லாம் இல்லை, அவரும் அற்புதமாக கேவலமான விமர்சனங்களை வைத்தவர் தான். சாராயத்துக்கு பில்லு உண்டா? கிடையாது. மூடி வாங்குறதுக்கு பில்லு உண்டா? ஸ்டிக்கருக்கு பில்லு உண்டா? லேபிளுக்கு பில்லு உண்டா? பாட்டிலுக்கு பில்லு உண்டா? ஒரு மண்ணும் கிடையாது. இதே ஒரு பிரிவினைவாத மாநாடு, யார் கூப்பிட்டு வர்றான்னு தெரியாது, யார் வந்தான்னு தெரியாது, யார் பணம் கொடுத்தான்னு தெரியாது. இதுக்கு கணக்கு தேவையில்லை. ஸ்டாலின் ஐயா எனக்கு நூறு சேர தெரியும்னாரு பாருங்க, அதுதான் வருத்தக்கூடிய விஷயம். ஐயா நூறு பேரை விட்டு வச்சிருக்கீங்க, அவர் ராத்திரி எத்தனை பொண்ணுகளை சாவடிப்பானோ?
ரொம்ப தெரியும் வச்சு.
தப்புங்கிறேன். சுப்ரீம் கோர்ட் செய்தது மிகப்பெரிய தப்பு. காரணம் என்னன்னா, கருப்பு பணத்தை நான் ஒழிச்சேன் நிற்கும் போது என்னுடைய கட்சி நடத்துவதற்கே கருப்பு பணம். கருப்பு பணம்னா திருடன் கொடுத்ததில்லை, யாருமே பார்க்கல. விக்ரம் படம் எதிர் வீட்டில் பார்க்கல, பக்கத்து வீட்டில் பார்க்கல, சைடு வீட்டில் பார்க்கல. ஆனால் எட்நூறு கோடி வசூலிச்சதுன்னு ஒரு கதையை உங்ககிட்ட சொல்லுவாங்க. செலவை கூட்டி சொல்லுவாங்க, வரவை பெருக்கி சொல்லுவாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் டிடிஎஸ் ரவி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக என்ன பேசப்படுதுன்னா, டிஎம்கேவுக்கு எதிர்கட்சி வந்து டிவிகேவா அப்படின்னு ஒரு செட்டப்பை வந்து விஜய் சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பவர் பவர் ஸ்டார் சொன்னதை வச்சு பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. நீ உன்னை ரொம்ப உயர்த்திக்கிட்டீங்கன்னா உன்னை தாழ்த்துறதுக்கு ஒருத்தன் வருவாங்கிற மாதிரி நான் தான் விஜயோட நிற்பேன்றார் அவர். பாவம், தொப்பியை ஒழுங்காக போட்டுக்கலன்னா ரொம்ப கஷ்டப்படுவார். அடிப்படையில் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு முன்னாடி சித்தாந்த ரீதியாக நான் எப்படி திமுகலேருந்து வேறுபடுறேங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி விஜய் வந்து திமுக என்ன சொல்லுதோ அதையெல்லாம் தான் நானும் செய்கிறேன்னு சொல்கிறார். ஒரு வரியை அழகாக சொன்னார். அதை போய் எங்கேயாவது விஜய் ரசிகர்கிட்ட கேட்டு பாருங்கள்.
ஐயா, திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்னையா வித்தியாசம்?
தவெக.
பெரியார் எல்லாமே சேம், ஒன்றும் குழப்பமே கிடையாது. அங்கே வாரிசு அரசியல், இங்கே வாரிசு வந்து வேறு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு அப்புறம் பார்த்துக்கலாம். அங்கே சிறுபான்மையினர்னு ஒரு விஷயம், இங்கே இவரே சிறுபான்மையினர், அதனால் அதனுடைய ரூட்டு வேறு விதமாக போயிடும். ஆனால் முக்கியமான விஷயம்னு விஜய் சொன்னது அதைத்தான் அவர் வந்து கூர்ந்து எப்போதும் பேசணும். அதை தவற விடுறாரு. ஒரு ஒரு மீட்டிங்கும் ஒரு ஒரு புது ஜானரில் இருக்கிற மாதிரி, வாதி மாஸ்டர் வேறு மாதிரி, பீஸ்ட் வேறு மாதிரி, லியோ வேறு மாதிரிங்கிற மாதிரி கொண்டு போகிறார். தப்பு. திமுக மழுங்கடிக்க செய்த சித்தாந்தங்களை நாங்கள் கூர்மைப்படுத்துவோம். இது வந்து அவர் அழுத்தி சொன்னாருன்னா ரைட், எல்லாரும் ஒதுங்கிக்கங்கப்பா, திமுகவும் விஜய் மட்டும் சண்டை போட்டுக்கிட்டோம்னு நானும் நீங்களும் சொல்லிட்டு வேற வேலையை பார்க்க போயிடலாம், அண்ணாமலை விவசாயம் பார்க்க போயிடுவார். இதை செய்யலை. எதை வைத்துக்கொண்டு நீங்களும் நானும் தான் அப்படின்னு அடிப்படையில் வர்றீங்க? ஓகே, ஒரு இன்டர்வியூவில் கேட்டான், உங்களுக்கு யார் சிஎம்மாக வந்தால் நல்லதுன்னு கேட்டான், நீங்கள் உடனே இவர் தான் சொல்லிட்டீங்க. டெல்லியில் கெஜ்ரிவால்னு சொல்லலையா? டெல்லியில் யார் உங்களுக்கு இப்போ சிஎம்மாக வரணும்னு கேட்கும்போது கெஜ்ரிவால்னு நிறைய பேர் சொல்லலையா? ஏன்னா அந்த பேர் இருக்குது தெளிவாக, அவர் ஒரு பத்து பதிமூணு வருஷமாக இருக்காரு சொல்லிட்டாங்க.
சொன்னாங்க.
ஓட்டு போட்டாங்களா?
போடல.
இல்லை. ஸோ ஒரு கேள் இருபது இருபத்தஞ்சு கேள்விகளை கேட்டு நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கிற ஒரு மனநிலையிலேருந்து நம்ம பார்ப்போம். அல்லது ஒரு இருபதாயிரம் பேர் ரூபாயை வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்து உங்ககிட்டேருந்து நோட்டை கொடுத்து ஓட்டை வாங்குற வேலையை ஒரு திமுக பார்க்கும். இவ்வளவுதான் அரசியல். ஏ நானும் நீயும் ஈக்குவலு, எனக்கும் உனக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்கிறது வந்து எங்கே வந்ததுன்னு நீங்கள் நல்லா பாருங்கள். எடப்பாடி ஐயாவும் பிஜேபியும் கூட்டணி அமைக்க போகுதுங்கிற மாதிரி இந்த ஆறு நெறியாளர்கள் இவங்கெல்லாம் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, உடனே ஒரு பதட்டம் வந்துருச்சு.
கொஞ்சம் நல்லா பேசுறேன்.
இந்த பதட்டத்துக்காக தான் பாவம் எடப்பாடி ஐயா மூணு காரில் டிக்கில எல்லாம் திறந்து பார்த்துட்டு பேக்கை வச்சுட்டு உள்ளே போனார். இப்போ இது பதட்டம் வந்துட்ட உடனே இவர் வளர்றாங்க. இப்படியெல்லாம் அரசியலில் பேச முடியாது, திட்டமிக்க முடியாது. அண்ணாமலை சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கும் உனக்கும் தான் போட்டி, இதில் எனக்கு அதிமுகவுக்கு வேலை இல்லை.
போட்டி.
அப்போ அதிமுக புறந்தள்ளுறீங்களா? இல்லைங்க, இது மத்திய அரசு மாநில அரசுக்கான போட்டி. நான் கரெக்டாக ஆட்சி செய்கிறேன்னா நீ கரெக்டாக ஆட்சி செய்கிறேனாங்கிற போட்டி. இந்த நியாயம் வரும்பொழுது அது தெளிவாக தெரியும். அவங்கள கதற விடும்போது, அவங்கள ஆயிரம் கோடிக்கு ஓட வைக்கும்போது, எங்கேயோ ஒரு இடத்துல போய் பணத்தை கொடுத்துட்டு பக்கத்தில் தீ பற்ற வச்சுட்டு வர்ற வேலையை பண்ண வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஆமாம் இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டின்னு தெரியும். சும்மா மைக்கை பிடிச்சிட்டோங்கிறதுக்காக எதை வேணாலும் சொல்லலாமா? நானும் தான் கேட்குறேன், டைசனுக்கும் எனக்கும் தான் சண்டை. முடிஞ்சால் டைசனை வர சொல்லுங்கள் கும்மிடி பூண்டிக்கு. அவர் மேப்பில் கும்மிடி பூண்டி எங்கே இருக்குன்னு தேடி வர்றதுக்குள்ளே அவருக்கு வயசாயிடும். ஸோ இப்படியெல்லாம் சவால் விடக்கூடாது.
சரி, இப்போ அடுத்தது ஒரு முக்கியமான அதே மேடையில இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தாரு. நம்மளுடைய பிரதமருக்கு வந்து தமிழ்நாட்டை கண்டா அலர்ஜி அப்படின்னு அவரு ஒரு முக்கியமான விமர்சனம் வச்சிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டை கண்டா அலர்ஜி, கண்டிப்பாக அலர்ஜி தான், பயமே இருக்குது. ரொம்ப பதட்டப்படுவார் மோடி. ஐயோ இப்படி நாசமாக போயிட்டுருக்கே, பிரிவினைவாத பிரிவினைவாதிகளுக்கு பின்னாடி போயிட்டுருக்கே, பச்சையாக பொய் சொல்கிறாங்களே, பச்சையாக பொய் சொல்கிற ஒரு முதல்வரை தலைவன்னு சொல்கிறாங்களே, ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது பைசா தான் வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா?
சொல்லிட்டு.
எங்கேயாவது உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு நிர்மலா சீதாராமன் அம்மா கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு வருடமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க டைரக்ட் டேக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அதாவது வருமான வரின்னு கட்டுறீங்க இல்லையா, அதை வைத்துக்கொண்டு இவங்க பேசுகிறாங்க. மொத்த வரியை வைத்து தான் ரெண்டு மாநிலத்தையும் மத்திய அரசையும் மாநிலத்தையும் பேசணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எங்கேயாவது விளக்கம் கொடுத்தாங்களா ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசா? நீங்கள் எப்படி கணக்கு போட்டாலும் நம்ம சேகர் ஐயர்லாம் பய உண்மையிலேயே நே நேர்மையாக கணக்கு போடுறவர். ஆனால் ஐம்பதை தூக்கி கொடுக்குறோம், மீதி ஐம்பதில் நாற்பத்தொன்று கொடுக்குறோம். அப்போ எழுபது அவங்களுக்கு போகுது, இருபத்தொம்போது தான் எனக்கு வருது. ஆனால் ஒரு ரூபாயில் இருபத்தொம்போது தான் நான் அவருக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களேன்னு கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இவங்க செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அலர்ஜி தான் வரும். இறங்கி அடித்ததுக்கப்புறம் வெங்காய பஜ்ஜி தான்
சரி, இப்ப அந்த மேடையில வந்து ஆதவ் அர்ஜுனா பேசினாரு. அதுக்கு வந்து விம விமர்சித்த அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் மாமனார் சொத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் விருப்பத்துக்கு வாயை வாடகைக்கு விட்டுலாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டா விமர்சனம் வச்சிருக்காரு.
அவர் காட்டமாக வச்சார். இப்போ அவருடைய இன்னொரு மாப்பிள்ளை என்ன சொன்னார்?
ஆமா, அவர் அந்த மாதிரி தான் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நியாயம் தானே. இப்போது நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை பற்றி நான் பேசக்கூடாது. நீங்கள் இடுப்பு கிள்றீங்க அல்லது மாமனார் சொத்துல இருக்கீங்க அப்படின்னு நான் பேசக்கூடாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் எந்த அந்த கேள்வி கேட்டது கேள்வி கேட்ட சூழ்நிலை, நான் வேறு விஷயத்த சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், நாடு நாசமாக போகுதுன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு இரநூறுபா ஊப்பி என்ன பண்ணுறாப்புல இந்த கேள்வியை கேட்குறாரு, விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் இடுப்பு கிள்னா அவர் படம் பார்த்துருந்துருக்கலாம், அதனால சொல்லிட்டார்.
அந்த காட்டா விமர்சனம் கரெக்டான விஷயமா?
கா விமர்சனம்ங்கிறது வந்து நீங்கள் என்கிட்ட போட்டு வாங்குறது. நான் ஒரு ஹீட்டட் மொமெண்ட்டில் இருக்கேன். அப்போ அவர் வந்து நம்ம கே கேமராமேன் வந்து சார் லைட் அட்ஜஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. லைட்டெல்லாம் நாசமாக போகட்டும் நான் சொல்லுவேன். உடனே கேமராமேன் என்னை இழிவுபடுத்தி விட்டார், லைட்டை எல்லாம் நாசம் என்று சொல்லுகிறார்னு அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டா, ஐயோ நான் எங்கேயா சொன்னேன், நான் பேசிக்கிட்டு தானே இருந்தேன். இவ்வளவுதான் அந்த விஷயம். ஸோ அரசியலில் கேவலமான விஷயங்கள்லாம் பேசணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறை ஐயா இளைய இளைய தலைமுறைக்கு கருணாநிதி ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறத தெரியாமல் இருந்தால் நல்லது. ஏன்னா ரொம்ப கேவலம்னா படு கேவலமான விமர்சனங்கள் எல்லாம் வைத்தவர் அவர். ஸ்டாலின் ஐயாவும் ஒன்றும் பெரிய குறைவெல்லாம் இல்லை, அவரும் அற்புதமாக கேவலமான விமர்சனங்களை வைத்தவர் தான். ஆனால் இதை வைத்துக்கொண்டு நீங்கள் பேசக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அது ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் வந்த ஒரு வார்த்தை.
சரி, இப்போ டிவிகே மேலே விமர்சனம் வைக்கும்போது என்ன சொன்னார்னா, லாட்ரி டிக்கெட்லேருந்து வர அமௌண்ட் வச்சு தான் கட்சி நடத்துறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு.
ஏங்க இதே விமர்சனத்தை தாவாக்கா that is Visika கிட்டையும் இதே விமர்சனங்கள் அவர் அங்கே இருந்தபோது வந்ததுங்க. நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டுக்கும் லாட்ரிக்கும் சம்பந்தம் இல்லை. ஜெயலலிதா அம்மா போட்டு மிதிச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் லாட்ரிங்கிற வார்த்தையே இல்லை. இவர் அறநூறு கோடி ரூபாய் திமுகவுக்கு கொடுத்துருக்காருங்கிறது பாண்டு மூலமாக தெரிஞ்சதா இல்லையா? எதுக்கு கொடுத்தாரு? பலாக்கொட்டை வாங்குறதுக்கா?
இல்லை சார், அதே கட்சி அதே பாண்ட் எலக்ட்ரல் பாண்டில் வந்து லாட்ரி பிஜேபிக்கும் வந்திருக்குல்ல சார்.
அப்புறம் பிஜேபிக்கு ஆறாயிரம் கோடி வந்தது. பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சி செய்கிற ஒரு கட்சி. ஒரே ஒரு மாநிலத்தில் செய்கிற திமுகவுக்கு அறநூறு கோடி வந்தது. எது பெருசுன்னு கொஞ்சம் கூட்டி கணிச்சு சொல்லுங்கள்.
சார் டிஎம்கே பெருசு தான் சார். ஆனா அந்த அந்த லாட்டரி மார்ட்டின் கிட்ட இருந்து பிஜேபிக்கே ப
பாண்டோடைய நோக்கமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம டைவர்ட் ஆகிறோம், இருந்தாலும் நான் ஒரு வரியில் முடிச்சிடுறேன். பாண்டோடைய நோக்கமே அரசியல் கட்சிகள் கருப்பு பணத்தினால்தான் செயல்படுகிறதுங்கிறது உண்மை. யார் கட்சிக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சீமான் ஐயா ஒரு கூட்டம் போடுறாரு, அந்த கூட்டத்துக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
நல்லவங்க கொடுக்கலாம், வல்லவங்க கொடுக்கலாம், ஏமாத்துறவங்க கொடுக்கலாம், திருடங்க கொடுக்கலாம், சாதிக்காரன் கொடுக்கலாம், மதங்காரன் கொடுக்கலாம், யார் வேணாலும் கொடுக்கலாம். யார் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ அன்றைக்கி வந்து அவங்க டப்புன்னு கோபமாக ரெண்டு வார்த்தைகளை பேசுகிறாங்க, கொடுத்தவனுக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறாங்க. கரெக்டாக? ஓபிஎஸ் ஐயா ஒரு மீட்டிங் போட்டார், நேரு தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணாருன்னு ஒரு வதந்தி. அந்த என்டையர் கூட்டத்தில் அதிமுகவை எதிர்த்து தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு, திமுகவை எதிர்த்து ஒரு தீர்மானம் கூட போடலை. ஏன்? காசு கொடுத்தவன் உங்களை பொறுத்த வரைக்கும் வதந்திப்படி நேரு. ஸோ யார் நடத்துகிறாங்கங்கிறது தெரியல அப்படின்னு சொன்னால் பிரச்சனை வரும்.
அப்ப அந்த எலக்ட்ரல் பாண்டும் அதை தானே சார் சொல்லுச்சு. யாரை வந்து காசு கொடுக்குறாங்கன்னு தெரியாத சிஸ்டம் தானே கொண்டு வந்துச்சு.
எனக்கு தான் தெரியாது, வாங்குற எனக்கு தான் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியாது, வங்கிக்கு தெரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மோடி ஐயா அந்த விஷயத்தை கொண்டு வரும்போது நீதிமன்றம் கூட சரியான ஒரு விதத்தில் அதை அணுகலை. ஆனால் நீதிமன்றத்தில் போய் நீங்கள் வந்து நான் பிட் பாக்கெட் அடிக்கட்டுமா கொலை பண்ணட்டுமான்னு கேட்டால் கொலை செய்வதை விட பிட் பாக்கெட்டே அடித்துக்கொள் அப்படின்னு அது சொல்லாது.
சார்
எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு முதல்ல ப்ரிகாஷன்னா ஜெயிலில் கொண்டு போய் போட்டு விட்ருவோம்.
சார் இவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த விஷயத்தை வந்து கேன்சல் பண்ண பின்னாடி தான் யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் யார் கட்சி கொடுத்தாங்கன்னு தெரிய வந்துருக்கு.
தப்புங்கிறேன். சுப்ரீம் கோர்ட் செய்தது மிகப்பெரிய தப்பு. காரணம் என்னன்னா, கருப்பு பணத்தை ஒழித்த ஒழிச்சேன்னு நான் தெள்ள தெளிவாக நின்றுட்டு இருக்கும்போது, கருப்பு பணத்தை நான் ஒழிச்சேன்னு நிற்கும்போது என்னுடைய கட்சி நடத்துவதற்கே கருப்பு பணம், கருப்பு பணம்னா திருடன் கொடுத்ததில்லை, தில்லுமுள்ளு பண்ணி கொடுத்ததில்லை, யார் கொடுத்தாங்கன்னு தகவல் இல்லாமல் கொடுக்குற ஒரு விஷயம், அது தவறு. யாருமே பேர் போட்டு கொடுக்க மாட்டாங்க. ராமசாமி என்கின்ற நான் பிஜேபிக்கு ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்புறம் ராமசாமியை நைட்டோட நைட்டாக ஜாவ ஜவஹர் அலியை கொன்னா மாதிரி, ஜாஃபர் ஹுசைனை கொன்னா மாதிரி கொண்டு போடுவானுங்க. கொண்டு போட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவன் கொண்டு போட்டேன்னு கூட கவலைப்படாமல் கொண்டு போடுவாங்க. அதே அதிமுக செய்ததுன்னா மதத்துக்கு எதிராக அதை திசை திருப்பாங்க. அவ்வளோ கேவலமான மக்கள் வாழ்கின்ற ஒரு இடம் இந்த அரசியல் களம். அப்போ மோடி என்ன யோசிக்கிறாரு, பேங்குக்கு தெரியட்டும், வங்கி மூலமாக தான் எனக்கு பணம் வரணும், கேஷ் வரக்கூடாது. இது நியாயமான கருத்தா இல்லையா? வங்கிக்கு தெரியணும் அவர் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லி. ஆனால் எனக்கு தெரியணும், எனக்குன்னா எனக்கு மட்டும் இல்லை, எந்த அரசியல் கட்சிக்கும் தெரியக்கூடாது. இன்னும் சொல்ல போனால்
சார் மக்களுக்கு தெரியணும்ல சார், ஒரு கட்சி வந்து யார்கிட்ட இருந்து நிதி வாங்குறாங்க அவங்க ஆ தெரியும்ல சார்.
இன்னைக்கு தெரியுமா யார் யார் கொடுத்தாங்க?
இப்போ மார்ட்டின் வந்து இவ்வளோ கொடுத்துருக்காருன்னு நான் கொஸ்டின் கேட்குறோம்ல டிஎம்கேவை.
அறநூறு கோடி டிஎம்கேக்கு கொடுத்த கதை தானே உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி இரநூறு கோடி டிஎம்சிக்கு எதுக்கு மார்ட்டின் கொடுத்தாருன்னு யோசிச்சிங்களா?
அங்க வந்து லாட்டரி இப்ப புதுசா வந்திருக்கு.
லாட்ரியில் எதுக்குங்க பணம் கொடுக்கணும் அரசுக்கு?
அதான் சார் இப்போ வந்து
அறுபது டிக்கெட்டை விற்று ஒரே மாதிரி ஒரே நம்பரில் அறுபது டிக்கெட்டை விற்றுட்டு ஒரு லாட்ரி நடத்தணும்னா அரசியல்வாதிக்கு பணம் கொடுக்கணும். அதுக்காக தான் கொடுத்தாரா?
அதான் சார் இப்போ வந்து அவர் கொடுத்துருக்கின்ற கொடுத்த விஷயமே இப்போ எலக்ட்ரல் பாண்டு வந்து கேன்சல் பண்ணதுலாம் தெரிஞ்சுது.
ஐயா, இது நீங்கள் தெரிஞ்சிக்காம தானே எல்லாமே நடக்குது. நீங்கள் இப்போ இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதுனால தெரிந்தது அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறீங்க. யார் யாரை கொன்னாங்கங்கிறது தெ ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறீங்க. நாளைக்கு அண்ணாமலை கிட்ட ஒரு ஃபோன் இருக்கு, ஃபோன் டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா, அதை வைத்து கொண்டா யார் அந்த சாருன்னு தெரிஞ்சு போயிடும். அது சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லை. ஸ்டாலின் ஐயா எனக்கு நூறு சாரை தெரியும்னா பாருங்க, அதுதான் வருத்தக்கூடிய விஷயம். ஐயா நூறு பேரை விட்டு வச்சிருக்கீங்க, அவன் ராத்திரி எத்தனை பொண்ணுகளை சாவடிப்பானோ, பகலில் எத்தனை பேரை நாசப்படுத்துவானோன்னு நான் கேட்பேன். ஸோ இந்த சார் எனக்கு முக்கியம் இல்லை, அந்த சார் எனக்கு முக்கியம் இல்லை, அந்த நூறு சார் எனக்கு முக்கியங்கிற மாதிரி அரசியலில் பணம் கொடுக்கறதுங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேரை நீங்கள் கண்டுபிடிச்சதுனால நீங்கள் ஒன்றும் சாதிக்கலை. அதே இதுலேயே இன்னொரு பா அந்த பாண்டிலே இன்னொரு ஃபீச்சர் இருந்தது. நீங்கள் எனக்கு பணம் கொடுக்குறீங்க, நான் வந்து பார்த்துட்டு அதை வேண்டாங்கிறேன். பதினஞ்சு நாளில் அது பிஎம் கேர்ஸுக்கு போயிடும். பிஎம் கேர்ஸுக்கு போயிடுச்சுன்னா நாட்டுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதை உங்கள் பணத்தை வச்சுட்டு செய்வாங்க. ஸோ வேணும் வேணாங்கிற முடிவு மட்டும்தான் நான் எடுக்கணும். கொடுக்குறேன் கொடுக்க மாட்டேங்கிற டீட்டெயில் தான் நீங்கள் எடுக்கணும். வங்கி மூலமாக வரும், கருப்பு பணமாக வராது, வெள்ளையாக தான் வரும். ஆனால் தகவல் தெரியாது. இப்போ இவ கொடு துப்பு கொடுக்குறான், துப்பு கொடுக்குறவனெல்லாம் மாட்டி விட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் கேட்குறேன், இந்த பெண் வந்து அபலை பெண், இவளை கெடுத்தது நாலு பேர், நாங்கள் பதினாலு பேரை நிற்க வைத்தோம். இந்த பெண் சொல்லுகின்ற அந்த நாலு பேரை நாங்கள் தூக்கில் போடுவோம்னு போலீஸ் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க.
சார் இந்த சார் இந்த
நீதிமன்றம் வந்து நோ நோ நோ, அந்த பதினாலு பேருக்கு எதுக்கு மூஞ்சில மூடின, அவங்களுக்கு இந்த பொண்ணை தெரியணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தால் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கும்.
சார் நீங்க சொல்ற விஷயத்துல ரொம்ப கரெக்ட். இப்போ வந்து மக்களுக்கு வந்து இந்த கட்சியிலேருந்து தான் இவங்களுக்கு வந்து ஃபண்ட் வராங்க, இவங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் போடுவாங்கன்ற விஷயம் வந்து மக்களுக்கு தெரியணும்ல. அப்பதான் மக்கள் டெசிஷன் எடுப்பாங்க, இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடலாமா போடக்கூடாதான்னு.
இப்போ தெரியுமா? எழுபது வருடமாக உங்களுக்கு தெரியுமா?
இதெல்லாம் தெரிஞ்சது தானே சார் இருந்துச்சு.
எப்படி தெரியும்?
எலக்ட்ரல் பாண்டு வந்ததுக்கு முன்னாடியே எல்லாரும் ஃபண்டிங் கொடுத்துட்டு தானே இருந்தாங்க.
எப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க? கருப்பு பணமாக தானே கொடுத்தாங்க. இப்போ ஒரு மீட்டிங் நடத்தணும்.
இப்போ வந்து வெள்ளை இப்போ வந்து வெள்ளை பணம் மட்டும்தான் இப்போ அரசியல் கட்சிகளுக்கு போகுது.
ஒரே ஒரு வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க, நல்ல பாயிண்ட்டை தொட்டிருக்கீங்க, பட் சுருக்கமாக நான் முடிச்சிடுறேன். ஒரு ஒரு பெரிய மீட்டிங் நடக்குது, மூணு லட்சம் பேர் வர்றாங்க. ஓகேவா? விஜய் மாநாட்டுக்கு மூணு லட்சம் பேர் வராங்க. அந்த மாவட்ட செயலாளருக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, நீ வண்டியில் கூட்டிகிட்டு வா, நாற்பது பர்சன்ட்டை நான் கொடுத்துருவேன், அறுபது பர்சன்ட்டை நீ லோக்கலில் கலெக்ட் பண்ணிக்கோ. இது நேர்மையான ஒப்பந்தம். மாவட்ட செயலாளர்கள் தான் கூப்பிட்டு வர்றாங்க. யாரை கூப்பிட்டு வருவாங்க? அந்த ஊரில் இருக்கிற மக்களை கூப்பிட்டு வருவாங்க.
ஊர்ல இருக்கும்.
அப்படி தான் அந்த மாநாடு ரொம்ப அற்புதமாக நடந்தது. இதே ஒரு பிரிவினைவாத மாநாடு, யார் கூப்பிட்டு வர்றான்னு தெரியாது, யார் வந்தான்னு தெரியாது, யார் பணம் கொடுத்தான்னு தெரியாது. இதுக்கு கணக்கு தேவையில்லை. இப்போ உங்களுக்கு நான் நூறு கோடி கொடுக்கணும்னா நான் வந்து ரெசிப்டை வாங்கிக்கணும், அல்லது கேஷாக கொடுத்து உங்ககிட்டேருந்து டீட்டெயில் வாங்கிக்கணும். நீங்கள் வந்து இத்தனை ஃபண்ட் எனக்கு வந்ததுன்னு அறிவிக்கணும். நூறும் வெள்ளையாக இருந்தா.
அதே நான் இந்த சாப்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அந்த கூட்டத்தை கூட்டு வர்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சேருக்கெல்லாம் நான் கொடுத்துட்றேன், திமுக வந்து சேரை வேறு தூக்கிட்டு போயிடுறாங்க, அந்த சேருக்கான நஷ்ட ஈடையும் நான் பார்த்துக்கிறேன்ட்டு எல்லாமே கருப்பு கருப்பு கருப்பாகவே நடக்கும். மேடை நடக்கும், பிரிவினைவாதம் நடக்கும், நாடு பிரியும், எவன் கொடுத்தான்னு தெரியாது. இது தவறு அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்து சொல்கிறோம். இந்த இடத்துல என்ன ஆயிடுதுன்னா, யார் கொடுத்தாங்கங்கிறது குறைந்தபட்சம் வங்கிக்கு தெரியும். வங்கினா ஏதோ ராமசாமி வங்கி, இந்த வங்கி, குப்புசாமி வங்கி கிடையாது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு தெரியும்.
சார், அப்ப கவர்மெண்ட்டுக்கு மட்டும் தானே அந்த டேட்டா போய் சேருது. அப்ப மத்த க- மக்களுக்கோ இல்ல மத்த கட்சிகளோ போய் சேருறது இல்ல.
மற்ற கட்சிக்கு எதுக்கு சார் போய் சேரணும்? நான் மொய் வைக்கிறேன் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு, நான் தான் மொய் வைக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு
சார் மொய் சார் மொய் வைக்கிறதும் ஆமா, ஒரு அரசியல் க- கட்சி வந்து சமூக சேவை செய்யறதுக்காக வந்திருக்க கட்சிக்கு கொடுக்கறதும்
உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிற உதாரணத்தை நீங்கள் வந்து அங்கே வந்து தப்பு பண்ணிடாதீங்க. இப்போ ஊறுகாய் காரம்னு சொன்னால் என்ன சார் ஊறுகாயை சொல்கிறீங்கன்றாதீங்க, புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதே பாம்பே மசாலா போட்டிங்கன்னா சிவப்பாக இருக்கும், ஆனால் காரம் இருக்காது. இப்போ சமையல் கிச்சன் மாதிரி ஆகிடும்.
ஆ.
நான் அதுக்குள்ளே வர விரும்பல. நான் என்ன சொல்ல வர்றேன், நான் உங்கள் வீட்டுக்கு திருமணத்துக்கு மொய் வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் அதை சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், நான் வைத்தா அந்த கல்யாணமே நின்றுடும். நான் வச்சேன்னு சொன்னால் அந்த கல்யாணமே நின்றுடும். நானும் நீங்களும் கொடுத்துக்கிறோம். வேலை முடிஞ்சிச்சா, கல்யாணம் நல்லா நடந்ததா, அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணும். ஆனால் இப்போ என்னன்னா, எவன் கொடுக்குறான்னே தெரியாது.
சரி, இந்த பிளாக் மணி நம்ம ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தானே சார் பிஜேபி ஆட்சிக்கு வந்துங்க. அ-
பிளாக் மணியை ஒழிக்கணும்னு சொன்னால் மூணு விதத்தில் நான் சொல்கிறேன். தங்கம் வாங்குறதுக்கு போங்க, உங்கள் உங்களுக்கு கல்யாணத்துக்கு தங்கம் வாங்குறதுக்கு போவாங்க, அப்பா அம்மாவை கூப்பிட்டு போங்க, பெரியவங்கெல்லாம் வருவாங்க. அந்த கடைக்காரர் வந்துட்டு என்ன சொல்லுவார், பில்லு போட்டால் ரெண்டு பர்சன்ட் வரும்னுவார். உடனே உங்கள் வீட்டில் ஒருத்தர் எந்திரிச்சு நின்று பில்லெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவார். ஏன் இது சாத்தியமாகுது? கடத்தல் மூலமாக தங்கம் வருது, கடைகள் அது விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பழைய சரக்கு சின்ன கடைக்கு நான் அனுப்பிட்டேன்னு இவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய லார்ஜர் நெட்வொர்க். நாம் பண்ணுற தப்பு நம்பர் ஒன். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு லஞ்சம் அல்லது ஊழல் அப்படின்னு வரும்பொழுது இந்த கருப்பு பணம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால், உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ சினிமாவில் வந்து நீங்கள் போய் படம் பார்க்குறீங்க, ரெண்டே உதாரணத்தில் முடிச்சிடுறேன். தேட்டரில் போய் படம் பார்க்குறீங்க, அறநூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடிங்கிறாங்க. எந்த தேட்டராவது நான் எத்தனை டிக்கெட்டு விற்றேன்னு கணக்கு காட்டுதா?
இல்ல.
காட்டலை. ஏன்? நம்ம கருணாநிதி ஐயா வந்து என்ன பண்ணார், முதல்ல எப்படி இருந்ததுன்னா டிக்கெட்டுக்கு பின்னாடி சீல் அடித்து கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. டிக்கெட்டுக்கு பின்னாடி கவர்மெண்ட் சீல் இருக்கும். இதை அடிக்கிறதுக்குன்னு டிபார்ட்மெண்ட்டில் உட்காந்து அடித்து அடித்து கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் விற்றுட்டு மீதி டிக்கெட்டை அவங்க கணக்கு கொடுக்கணும். இப்படி நேர்மையாக நடந்துட்டு இருந்தது. கருணாநிதி ஐயா வந்துட்டு என்ன பண்ணார், இதெல்லாம் தேவையில்லை, காம்பவுண்ட் டேக்ஸ் கட்டினா போகிறோம், மொத்தமாக ஒரு ஒரு ஷோ ஓட்டுறேன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா போகிறோம். அவன் கொடுத்தான், இது முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த திரையுலகத்தில் கருப்பு பணம் வர்றதுக்கு முக்கியமான காரணம், ஒரு படம் யாருமே பார்க்கல, விக்ரம் படம் எதிர் வீட்டில் பார்க்கல, பக்கத்து வீட்டில் பார்க்கல, சைடு வீட்டில் பார்க்கல, ஆனால் எட்நூறு கோடி வசூலிச்சதுன்னு ஒரு கதையை உங்ககிட்ட சொல்லுவாங்க. செலவை கூட்டி சொல்லுவாங்க, வரவை பெருக்கி சொல்லுவாங்க. இது கருப்பு பணம் வருவதற்கு ஒரு காரணம். ரெண்டாவது, நம்ம சாராயம் எடுத்துக்கோங்க. பட்ஜெட்டில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோடி ப தமிழ்நாடோடைய பட்ஜெட் மூணு முப்பத்தி நாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி சாராயத்துலேருந்து வருது.
சார்
எத்தனை சதவிகிதம்? சாராயத்துக்கு பில்லு உண்டா? கிடையாது. மூடி வாங்குறதுக்கு பில்லு உண்டா? ஸ்டிக்கருக்கு பில்லு உண்டா? லேபிளுக்கு பில்லு உண்டா? பாட்டிலுக்கு பில்லு உண்டா? ஒரு மண்ணும் கிடையாது. இப்போ கருப்பு பணத்தை நான் ஒழிக்கிறேன் அப்படின்னா, எலியை ஒழிக்கிறேன், என் பிஸ்கட்டை போட்டிங்கன்னா எலி செத்து போயிடும் அப்படின்னு சொன்னால், ஒரு பிஸ்கட்டை சாப்பிட்டா அந்த எலி செத்து போகும். நீ பொந்தை அடைக்கலைன்னா
பொந்தாடிக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோதான். ஸோ இது எதுவுமே புரிஞ்சுக்காம பிஜேபி நேர்மையாக அட்லீஸ்ட் கொடுத்தவன் யாருன்னு பேங்க்குக்கு தெரியணும், என்னை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் கொடுக்கட்டும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது திட்டமிட்டு, குறிப்பாக நான் பேரிட்டே சொல்கிறேன், என்னோட எனக்கு வந்த செய்திகளை வைத்து சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் நண்பர்கள் திட்டமிட்டு இவ எங்கே போய் ரைடு நடத்துகிறாங்களோ அந்த ரைடு இடத்துல இருந்து பணம் பிஜேபிக்கு வந்த மாதிரி காட்டுறாங்க. நான் வந்து அரசியல் கட்சியாக வைத்துட்டு இருக்கிற கம்யூனிஸ்ட்டுன்னு நான் சொல்லலை, நான் சொல்கிறது நாக்சல்ஸாக மற்றவங்களா திரியிறவங்களை வச்சு சொல்கிறேன். கொடுக்குறாங்க,
ஆனா அந்த விமர்சனம் கரெக்டாக தானே சார் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் ரைடு பண்ணாங்களோ
செட் பண்ணால் கரெக்டாக தானே சார் இருக்கும். இப்போ மௌன கீதங்கள்னு ஒரு படம் பார்த்தீங்களான்னு தெரியாது, முடிஞ்சால் பாருங்கள். அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தணுங்கிறது இவனுடைய நோக்கம். ஏன்னா அந்த பொண்ணு இவனை செருப்பால் அடிச்சிச்சு. ஒரு கதையை சொல்லி ஹோட்டலுக்கு வர சொல்கிறான். ஹோட்டலுக்குள்ளே வந்தோடனே கதவை மூடுறான். பத்து நிமிஷம் கழிச்சு தலையை களைச்சிட்டு வெளில வர்றான். பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியுது?
ஏதோ தப்பு நடந்த மாதிரி தெரியும்.
ஆ, உங்களுக்கு அப்படி தானே தெரிஞ்சுது.
ஆனா மார்டின்கோ இல்ல மற்ற கம்பெனிஸ்க்கோ ரைடு நடந்தது தானே
நீங்கள் ஏன் மார்ட்டின் மார்ட்டின் பாவம் சுருக்கிக்கிறீங்க? அவர் ஒரு மூணு கட்சி தான் போயிட்டு வந்திருக்காரு.
சார். ஏன்னா எலக்ட்ரோ பாண்ட்ல அதிகமா எல்லா
எட்டு கட்சிக்கு போன செந்தில் பாலாஜி இருக்காங்க, ஒரே கட்சிக்கு மூணு வாட்டி போன எஸ் வி சேகர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் தனியாக ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க.
ஏன்னா எலக்ட்ரோ பாண்ட்ஸ்ல இந்தியாவிலே அதிகமா காசு கொடுத்தது அவர் தானே, எல்லா கட்சியுமே கொடுத்துருக்காரு.
பாருங்க, ஆயிரத்தி எட்நூறு கோடி அவர் கொடுத்தாரு. ஆயிரத்தி இரநூறு டிஎம்சிக்கும் அறநூறு இங்கேக்கும் கொடுத்தாருங்கிறது அளவுக்கு தான் தெரியும். மற்றவங்களது நான் கூட்டி கிட்டி பார்க்கல. கம்யூனிஸ்ட் நண்பர்கள் தான் அதெல்லாம் கூட்டி கிட்டி பார்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. தேர்தல் டைமில் அதை கரெக்டாக கொண்டு வந்தால் மக்கள் ஊழல் நடக்குதுன்னு நம்புவாங்கன்னு நினச்சாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆண்டவன் இருக்காங்கிறது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்கெல்லாம் போலி நாஸ்திகர்கள். பிரச்சனை எங்கேருந்து வந்ததுன்னா, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வந்தது? அறநூறு கோடி வந்து. யார் கொடுத்தா? ஒரே ஆள் கொடுத்தா. எதுக்கு கொடுத்தாங்க? லாட்ரி விற்கிறதுக்காக கொடுத்தா. லாட்ரி நீ விற்கிறியா? நான் விற்றதே கிடையாது. மேட்டர் முடிஞ்சிச்சு.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.